eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸா கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ரொம்ப அதிசயமான ஒரு கோவிலை பத்தி பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்துல நத்தம் பக்கத்துல மணக்காட்டூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த மணக்காட்டூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனா கரந்தமலைன்னு ஒரு இடம் வரும். அடர்ந்த காட்டு பகுதி அந்த பகுதி. இந்த கரந்தமலையில அய்யனார் திருக்கோயில் ஒன்று இருக்கு. karanthamalai ayyanar கோயில்னு பேரு. இந்த கோயில் சாதாரணமான ஒரு கோயில் அல்ல. இந்த கோயில்ல மணக்காட்டூர் ஆட்களும் karanthamalai பக்கத்துல உள்ள ஆட்களும் சேர்ந்து உருவாக்கின அந்த திருக்கோயில்ல நிறைய சக்தி வாய்ந்த ஒரு அதிசயங்கள்லாம் அடங்கியிருக்கு. வழக்கமா அய்யனார் அப்படின்னாலே கருப்பர் கண்டிப்பா வந்துருவார். இந்த இடத்துல சின்ன கருப்பன்னு ஒருத்தரும் பெரிய கருப்பன்னு ஒருத்தரும் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த அய்யனார் பல பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்கு, காவல் தெய்வமாகவும் இருக்கு. இந்த கோயில்ல அப்படி என்ன விசேஷம்? எல்லா இடத்துலையும் அய்யனார் இருக்கிறாங்க. ஆனா இந்த கோயில்ல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த கோயில்ல அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் போனோம்னா அங்க வற்றாத ஒரு சுனை நீர் இருக்கு. அது அய்யனார் தீர்த்தம்னு பேர். இந்த அய்யனார் தீர்த்தத்துல நீங்க குளிச்சுட்டு அந்த நீரை எடுத்து கொண்டு வந்து நீங்க வியாதியஸ்தர்களுக்கு கொடுத்தாலும் சரி, அங்க உள்ள மற்ற பிரச்சனைகள், உங்க வீட்டுல பில்லி சூனியம் என்ன ஏவல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, அதை அந்த நீரை எடுத்துட்டு வந்து தெளிச்சாலும் போறோம், உங்க வீடு அந்த நிமிடத்துல இருந்து சுத்தமாகும்ன்ற நம்பிக்கை அந்த ஊர் மக்களுக்கு உண்டு. அந்த அருவியில குளிச்சுட்டு அதன் பிறகு நீங்க தியானத்துல ஈடுபட்டீங்கன்னா நீங்க மிகப்பெரிய சக்தி பெற்றவரா மாறுவீங்கன்னு அந்த ஊர் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை. அதே போல அந்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னா இரட்டை சக்தி, அதாவது நீங்க குதிரை மேல ஏறி வந்த மாதிரி ஆயிடும். ஐயனாரே உங்க உடம்புல பூந்த மாதிரியான ஒரு சக்தியை அந்த கோவில் கொடுக்கும். இந்த karanthamalai அப்படிங்கிறது முதல்ல என்ன கிரகத்தை குறிக்கும் அப்படின்றத பார்த்தா சூரியன், சனி, செவ்வாய்க்கு உண்டான மிக முக்கியமான இடமா இந்த karanthamalai அமையும். இந்த ஐயனார்ன்றது என்ன கிரகம்ன்றது ரொம்ப காலமா எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. அய்யனார் வேற யாரும் இல்லை, நம்ம குரு தான். குருன்ற கிரகம் ஐயனாராக எப்பவுமே அவர் காவல் காப்பார். செவ்வாய் தானே நமக்கு காவல், குரு எப்படி நமக்கு காவல் அப்படின்னு பார்த்தா, குருவாகப்பட்டவர் எப்பவும் நம்ம சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய குருவே நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி பெற்றவராக மாறிடுவார். அப்படிதான் இந்த ஐயனாரும் நமக்கு தேவையான அனைத்து வளங்களையும் தருவார். நீங்க பாருங்க, அய்யனார் செல்வ வளத்தை அதிகம் தருவார் என்ற நம்பிக்கை பல பேருக்கு உண்டு. யாருக்காவது பணம் வேணும் அப்படின்னா அந்த கோயில்ல போய் நிறைய நேர்த்தி கடன் வைப்பாங்க. எனக்கு இந்த பணம் வர வேண்டியிருக்கு, எனக்கு நீங்க பண்ணி கொடுங்க, எனக்கு நீங்க துணை நில்லுங்க, என் பிள்ளை நல்லா படிக்கணும், நீங்க வந்து துணை நில்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை தொடர்ந்து வைப்பாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விசேஷமான ஒரு செய்தி உண்டு. என்ன அப்படின்னா, இந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு அதன் பிறகு வந்து அய்யனார் கோயிலில் வழிபட்டோம் அப்படின்னா அந்த தீர்த்தத்தை எடுத்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு அதை தொடர்ந்து அருந்திட்டு வந்தால் அது மூலிகை தீர்த்தம் அப்படின்றதுனால இது நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கு அந்த கோவில். இந்த கோயிலில் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை, அதே போல் குழந்தை வந்தால் கூட தங்க மாட்டேன்து, குழந்தை கருவிலேயே வந்து கலைஞ்சிடுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களும் இந்த karanthamalai ayyanar கோயில் ஒரு முறை போய் வாங்க. நிச்சயம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை தவழ்றதுக்கு உண்டான வாய்ப்பை அந்த அய்யனார் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த கோயிலில் மட்டும் அய்யனார் ஏன் இவ்வளோ பலமாக இருக்காருன்னா, அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள இந்த கோயில் அமர்ந்திருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைதியே இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய சக்தி. இந்த கோயிலுக்கு யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா தனியாக போகாதீங்க. அந்த இடம் வந்து பாதுகாப்பற்ற இடம், வனப்பகுதியில் நடந்து போகணுன்றதுனால ஒரு குழுக்களாக சேர்ந்து சேர்ந்து அங்கே போகிறது சிறப்பு. அதுபோல் அங்கேருந்து நீங்கள் நடந்து நீங்கள் தீர்த்தத்துக்கு வேற போகணும். அதனால் ஒரு 4-5 பேராக சேர்ந்து சேர்ந்து நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்துல தரிசனம் பண்ணிடலாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த கோயில் இருக்கும். நீங்கள் சாயந்தரம் 7-8 மணிக்கு அந்த கோயில் போனீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கிட்டே போக முடியாது. நீங்கள் வெளியவே நின்றுட்டு அதோட திரும்பி வர வேண்டியது தான். தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஸ்தலம். அது மாதிரி உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை, அரசாங்கத்தினால ஏதாவது பிரச்சனை ஏற்படுதா, நிலபுலன்களில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குதா, அறுவை சிகிச்சையை நீங்கள் எதிர்கொள்ள போறீங்களா, இது போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அய்யனார் கோயில் உங்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்கும். தொடர்ந்து இந்த கோயிலுக்கு யார் ஒருவர் போயிட்டு வராங்களோ அவங்க ஒவ்வொரு பிரச்சனையாக நீங்கள் பெற்று அவங்க வாழ்க்கையில் ஏற்றம் வர்றதை அவங்க நிச்சயம் உணர்ந்து பார்க்கலாம். இது போல நிறைய ஸ்தலங்கள் நம்ம ஊரில் உண்டு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.